நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் போர் பதற்றம் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய India முப்படைகளையும் இறக்கியிருக்காங்க. இதனால கதிகலங்கி போயிருக்கு பாகிஸ்தான். அப்படி என்ன நடந்துருச்சு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, India கூட மோதி பாகிஸ்தானால ஜெயிக்க முடியாது, மண்ணை தான் கவும் அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா, மொத்த இந்தியாவும் எதிர்பார்த்த நாள் ஒரு குட் நியூஸ் ஒன்று வந்திருக்கு நண்பர்களே. இந்தியாவுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நீங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல வீடியோக்களை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நம்முடைய நாடு பாகிஸ்தானை பதம் பார்த்தாங்க. இதன் அடுத்த கட்டமாக தான் வருகிற 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 12 நாட்கள் இந்திய பாகிஸ்தான் எல்லையில நம்முடைய முப்படைகளும் களமிறக்கி போர் ஒத்திகையை மேற்கொள்ளப்பட இருக்காங்க. இதற்கான நோட்டம் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதனால பயந்து போய் பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தங்களுடைய வான்வெளி இருக்கு இல்லையா, அதை மூடுவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய இந்த திடீர் போர் ஒத்திகை நோட்டம் அறிவிப்பின் பின்னணி உள்பட பரபரப்பான தகவல் வெளியாயிருக்கு. அதைத்தான் நம்ம விலாவரியா தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவுடைய தாக்குதலுக்கு பயந்து போய் தாக்கு பிடிக்க முடியாம பாகிஸ்தான் நம்ம கிட்ட சரணடைஞ்சாங்க, கெஞ்சினாங்க. இதனை அடுத்து தான் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துச்சு. ஆனாலும் கூட பாகிஸ்தான் திருந்தவே இல்லை. தொடர்ந்து நம்முடைய நாட்டை சீண்டும் வகையில பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர், அந்த நாட்டுடைய அமைச்சர்கள் வாய் சவடால் விடுத்துட்டும் வர்றாங்க. இதனால மத்திய அரசும் ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியல, பாகிஸ்தான் வாளை சுற்றி கொண்டு இருக்கணும், இல்லை அப்படின்னா மீண்டும் உரிய பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் அக்டோபர் 30லிருந்து நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் திரிசூல் பயிற்சியில ஈடுபட போவதாக நம்முடைய நாடு திடீரென அறிவிச்சிருக்காங்க. திரிசூல் அப்படிங்கிறது ஒரே நேரத்துல ராணுவம், விமானப்படை, கடற்படை அப்படின்னு முப்படையும் சேர்ந்து போர் பயிற்சி ஒத்திகை செய்யும் நிகழ்வாகும். இந்த சமயத்துல பாதுகாப்பு படையுடைய சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் பரிசோதிக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய நாட்டில் அவ்வப்போது இந்த மாதிரியான போர் ஒத்திகை அப்படிங்கிறது நடக்கிறது வழக்கம்தான். ஆனால் இந்த ஒத்திகைக்கு நம்முடைய நாடு தேர்வு செஞ்சிருக்கும் இடம் தான் மிகவும் முக்கியமானது. அதாவது சர்க்ரிக் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஒத்திகை நடைபெற இருப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா India பாகிஸ்தான் எல்லையில அமைஞ்சிருக்கு. சர்க்ரிக் அப்படிங்கிறது ஒரு சதுப்பு நிலப்பகுதி. இது நம் நாட்டுடைய குஜராத்துடைய கட்ச் மற்றும் பாகிஸ்தானுடைய சிந்து மாகாணத்துக்கு இடையே அமைஞ்சிருக்கு. இன்னும் நாம புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, குஜராத்துடைய ரன் ஆஃப் கட்ச் மற்றும் பாகிஸ்தானுடைய சிந்து மாகாணத்தை பிரிக்கும் இடமாக இருக்கு. இந்த இடம் சர்ச்சைக்குரிய இடமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த இடம் தொடர்பாக நமக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பஞ்சாயத்து இருக்கு. இதனை ஒட்டிய பகுதிகளில் தான் போர் ஒத்திகையை நம்முடைய நாடு அறிவிச்சிருக்காங்க. அதே போல நோட்டம் அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. போர் ஒத்திகை நடக்கும் நாள்ல குறிப்பிட்ட பகுதியில விமானங்கள் பறக்க வேண்டாம் அப்படின்னு சர்வதேச விமானிகளுக்கு நோட்டம் மூலமாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் பாகிஸ்தானை கதிகலங்க வச்சிருக்கு.
ஏற்கனவே நம்ம கிட்ட அடி வாங்கி ஐசியூல இருக்கும் பாகிஸ்தான் நம் நாட்டுடைய இந்த திரிசூல் பயிற்சிக்கான அறிவிப்பை கண்டு மிரண்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எங்கே வந்து India வந்து மீண்டும் போரை தொடங்குகிறதோ அப்படிங்கிற பயத்துல பாகிஸ்தான் வந்து கதிகலங்கி போயிருக்கு. பாகிஸ்தானுடைய இராணுவமும் அரசும் தற்போது இந்தியாவுடைய அறிவிப்பை பார்த்து பதை பதைத்து போயிருக்காங்க. இதனால பாகிஸ்தான் பயந்து போய் தன்னுடைய வான் எல்லையை மூடுவதாக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி பாகிஸ்தான் வந்து தன்னுடைய மத்திய மற்றும் தெற்கு வான்வெளி பரப்புகளில் கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு. அக்டோபர் 28, 29 ஆகிய தேதிகளில் கட்டுப்பாடுகள் அறிவிச்சிருக்கு. இதற்கான நோட்டம் அறிவிப்பை பாகிஸ்தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. நம்முடைய நாடு முப்படை போர் ஒத்திகை நடத்துறதுனால அது பற்றிய விஷயத்தை மேற்கோள் காட்டி நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் அப்படி எதையும் சொல்லாம நோட்டம் அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு பூச்சாண்டி காட்டும் வகையிலான செயலாக பார்க்கப்படுது. இருந்தாலும் பாகிஸ்தான் நோட்டம் அறிவிப்பு வெளியிட்டதுனால பெயரளவுக்கு ஏதாவது போர் பயிற்சியை மேற்கொள்ளலாம் அப்படின்னு வல்லுநர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதனால இந்திய பாகிஸ்தான் எல்லையில மீண்டும் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக நம்முடைய திரிசூல் பயிற்சியை கண்டு பாகிஸ்தான் தற்போது கதிகலங்கி போயிருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த போர் பயிற்சியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நண்பர்களே. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடன் மோதி பாகிஸ்தானால ஜெயிக்க முடியாது. வழக்கமான போர் நடந்துச்சுன்னா அதுல India தான் வெற்றி பெறும், பாகிஸ்தான் வந்து நிச்சயம் மண்ணக்கவும் அப்படின்னு அமெரிக்க உளவுத்துறையான CIA உடைய முன்னாள் ஏஜென்ட் ஜான் கிரியாகோ அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஜான் கிரியாகோ 15 ஆண்டுகள் CIA அதிகாரியாகவும் பாகிஸ்தான்ல CIA உடைய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளுடைய தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஒரு பேட்டி ஒன்று அவர் கொடுத்திருக்கிறாரு. அப்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு உண்மையான போர் ஒன்று மட்டும் ஏற்பட்டுச்சுன்னா பாகிஸ்தான் வந்து அதுல தோத்து போயிடும். இது வந்து அணு ஆயுத போர் பற்றியதல்ல, வழக்கமான போர் பற்றியது. இதுல பாகிஸ்தானுக்கு எந்த நன்மையும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் கிரியாகோ அவர்கள் கடந்த 2002ஆம் ஆண்டு பாகிஸ்தான்ல பணியாற்றிய போது பென்டகன் பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்களை மறைமுகமாக கட்டுப்படுத்தி வந்ததாகவும் இது இந்தியாவுக்கு தெரியாமல் இருந்ததாகவும் சொல்லியிருந்தாரு. மேலும் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய சக்தி வாய்ந்த ஆயுதங்களை அந்த நாடுகளை கட்டுப்படுத்தும். இந்தியாவிடம் அணு ஆயுதம் இருக்கு அப்படின்னா அதை எங்கு எப்போது எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். பாகிஸ்தானும் அப்படித்தானே இருக்கணும். ஆனா அமெரிக்காவிடம் பாகிஸ்தான் தன்னுடைய அணு ஆயுதங்களுடைய கட்டுப்பாட்டை வித்திருக்கு. ஏராளமாக பணம் கொடுத்து அப்போதைய அதிபர் முஷாராப்பை அமெரிக்கா வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதே போல இந்தியாவுடைய நிலைப்பாடு குறித்தும் கிரியாகோ அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதாவது அணுசக்தி மிரட்டல்களை India வந்து சகித்து கொள்ளாது அப்படின்னும் எந்த பயங்கரவாத தாக்குதலுக்கும் தீர்க்கமான தீர்மானமாக பதிலளிக்கும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு, 2016 எல்லை கட்டுப்பாட்டு கோடு தாண்டியும் 2019 பாலக்கோட் வான்வெளி தாக்குதல்கள் மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் போன்ற நடவடிக்கைகள் மூலமாக பயங்கரவாத உள்கட்டமைப்பை India தாக்கியதை அவர் நினைவுபடுத்தி சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தானுடைய அணு ஆயுத திட்டத்தில் முக்கிய பங்காற்றிய அணு இயற்பியலாளரான அப்துல் காதர் கான் குறித்தும் வெளிப்படையாக அவர் பேசியிருக்கிறாரு.
பாகிஸ்தானுடைய அணு ஆயுதத்துடைய தந்தை அப்படின்னு போற்றப்பட்டவர் தான் இந்த அப்துல் காதர் கான். இவரை தூக்குறதுக்கு அமெரிக்கா திட்டமிட்டாங்க. இதற்கான ஸ்கெட்சும் போடப்பட்டது. அவரை கண்காணிக்கிறது சிஐஏவுக்கு எளிதாக இருந்துச்சு. எங்கே போறாரு, எங்கே வர்றாரு, என்ன சாப்பிட்றாரு, அவருடைய தினசரி பழக்க வழக்கங்கள் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே சிஐஏ வந்து கண்காணிச்சிருக்கு. ஆனா சவுதியுடைய தலையீட்டுனால அவரை கொலை செய்யும் முயற்சி கைவிடப்பட்டது அப்படின்னும் சிஐஏவுடைய ஏஜென்ட் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில தான் India கூட சாதாரணமா ஒரு போர் வந்துச்சுன்னா, வழக்கமான போர் வந்துச்சுன்னா பாகிஸ்தான் மண்ணக்கவும் பாகிஸ்தானால ஒன்றும் செய்ய முடியாது, பாகிஸ்தானை துவம்சம் பண்ணிடுவாங்க India அப்படின்னு அவர் வந்து சிஐஏவுடைய ஏஜென்ட் வந்து ஓப்பனாக சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்லி தான் தெரியணும் அப்படிங்கிறது இல்லை நண்பர்களே. நாம் ஆப்ரேஷன் சிந்தூரப்ப வெறும் 3 நாள் தான், 3 நாளில் பாகிஸ்தான் அப்படியே கதிகலங்க வச்சோம். பல இடங்கள்ல இராணுவ தளவாடங்கள், தீவிரவாதிகளுடைய முகாம்களை அழிச்சோம். இந்த தாக்குதலுக்கே சாதாரணமாக நம்ம S-400ஐயும் பிரம்மோஸ் ஏவுகணையை வச்சுதான் தாக்குதல் நடத்தினோம். இதுக்கே பாகிஸ்தானால தாக்கு பிடிக்க முடியல. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இதை விட பெரிய போர் இல்லை நீண்ட நாட்கள் ஒரு 10 நாள்லாம் வந்து தாக்குதல் நடக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா பாகிஸ்தானை வந்து இல்லாம ஆக்கிடுவாங்க India அப்படிங்கிறத மற்றவங்க சொல்லி தெரியணும்னு இல்லை, நமக்கே அது தெரியும். அந்த அளவுக்கு India வந்து இப்போ சக்தி வாய்ந்ததாக இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதை எதிர்த்த அமெரிக்கா அதுக்காக இந்தியாவை மிரட்டிட்டு வந்துச்சு. ஆனா ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் திட்டம் இல்லை அப்படின்னு மத்திய அரசு வந்து அறிவிச்சாங்க. இதனால் ஆத்திரமடைந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பரஸ்பர வரி அப்படின்னு 25% எண்ணெய் வாங்கினதுக்காக ஒரு 25% வரியும் அப்படின்னு 50% வரியை விதிச்சாரு. இதனால வர்த்தகம் இந்தியாவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இப்பேற்பட்ட சூழல்ல தான் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் எட்டப்படும் அப்படின்னு மத்திய அரசு வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பணத்தை மிகப்பெரிய அளவுல இழக்கிறதுக்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி தான் முக்கிய காரணமாக இருக்கு. டாலர்ல தான் கச்சா எண்ணெய் வாங்குறதுனால அதனுடைய மதிப்பை பொறுத்து கச்சா எண்ணெய் விலை அதிகரிக்கிறதும் குறையிறதும் நடக்குது. ஆனா கடந்த 50 வருடங்கள்ல டாலர் விலை தொடர்ந்து அதிகரிச்சதுனால கச்சா எண்ணெய் விலையும் அதிகரிச்சது. இதனால அதிகப்படியான பணத்தை கச்சா எண்ணெய் வாங்க செலவு செய்யறாங்க. இதுதான் இந்தியாவுடைய பொருளாதாரத்துல பாதிப்பை ஏற்படுத்திட்டு வருது. இந்தியாவுடைய பொருளாதாரமே கச்சா எண்ணெய் இறக்குமதியை மையமாக வச்சுதான் சுழலுது. India கிட்ட எல்லா வளமும் இருந்தாலும் எண்ணெய் வளம் போதிய அளவுல இல்லை. அதை அரபு நாடுகள்கிட்ட இருந்தும் ரஷ்யா கிட்ட இருந்து தான் India வாங்குறது தொடர்ந்துட்டு வருது. வழக்கமா பல்வேறு நாடுகளிடம் India வந்து கச்சா எண்ணெய் வாங்குகிறது அப்படின்னாலுமே யுக்ரைன் போருக்கு அப்புறம் ரஷ்யா கிட்ட இருந்து India கச்சா எண்ணெய் வாங்குவது கிடுகிடுவென உயர்ந்துச்சு. மொத்த கச்சா எண்ணெய் இறக்குமதியில வெறும் 1% மட்டுமே ரஷ்யா கிட்ட வாங்கி வந்த India திடீரென 40% உயர்த்தினாங்க. யுக்ரைன் போரை முன்வச்சு ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை மேற்கு நாடுகள் எடுத்ததுனால ரஷ்யா இந்தியாவுக்கு கச்சா எண்ணெயை அதிகப்படியான தள்ளுபடி விலையில கொடுக்க விற்க தொடங்கினாங்க. அதனால India தன்னுடைய கொள்முதல் அதிகரிச்சிருந்தாங்க. இதை ஆரம்பம் முதலே அமெரிக்கா கண்டிச்சாங்க. ஆனா India வந்து இதை ஏற்கல. நாள் ஒண்ணுக்கு 54 லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ய தொடங்கினாங்க.
இந்த நிலையில தான் தள்ளுபடி விலையில ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரித்து பிற நாடுகளுக்கு அதிக விலையில பெட்ரோல் டீசலாக விற்று India கொள்ளை லாபம் சம்பாதிப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நேரடியாகவே குற்றம் சாட்டியிருந்தாரு. அந்த பணம் தான் யுக்ரைன் போர் வந்து முடியாம போறதுக்கு காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டியிருந்தாரு. அதனால முதல்ல மிரட்டிய ட்ரம்ப் அவர்கள் அதுக்கப்புறமா இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 50% வரியை வந்து விதிச்சாரு. இதற்கிடையில தான் ட்ரம்ப்புடைய பரஸ்பர வரி விதிப்புக்கு மத்தியில அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்காக இரண்டு நாடுகளும் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதுல முதல் கட்ட ஒப்பந்தத்துக்காக 5 கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. மத்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான குழுவினர் கடந்த வாரம் அமெரிக்கா போய் 3 நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது India அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்துக்கு மிக அருகில் இருப்பதாக வர்த்தக அமைச்சக அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. ஒப்பந்தத்துடைய வடிவத்தை இரு தரப்பினரும் உருவாக்கிட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. இது பத்தி மத்திய அரசு வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. பேச்சுவார்த்தைகள்ல புதிய பிரச்சனைகள் எதுவும் தடையாக இப்போது இல்லை. பெரும்பாலான விஷயங்கள்ல நாங்கள் ஒன்றிணைக்கிறோம். பல்வேறு விவகாரத்துல இரண்டு நாடுகளுக்கிடையே நீடித்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துக்கும் தீர்வு காணப்பட்டிருக்கு. தீர்வு காண்பதற்காக இனி அதிக அதிருப்தி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னதாக இந்த பேச்சுவார்த்தை குறித்து மத்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்காவுடன் நாம் தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். நம்முடைய குழுவினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதுல நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான நியாயமான மற்றும் சமமான ஒப்பந்தம் வந்து விரைவில் ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாரு. இதன் மூலம் இரண்டு நாட்டு வர்த்தக ஒப்பந்தத்தின் முதல் பகுதி விரைவில் கையெழுத்தாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. 2030ஆம் ஆண்டுக்குள் இரண்டு நாட்டு வர்த்தகம் தற்போதைய 191 பில்லியன் டாலர்லேருந்து 500 பில்லியன் டாலராக அதிகரிக்கிறதாம் இந்த ஒப்பந்தத்துடைய முக்கிய நோக்கமாக India வந்து வச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.